IdEa TaMiL சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.
வணக்கம் மக்களே, welcome to idea Tamil. இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோம்னா, மாமன் டாட்டர் காம்போவில் ஒரு சுடி ஒரு சுடிதாரும் பாப்பாவுக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் வியரும் வந்து நான் தைச்சேன். என்னுடைய மாமா பொண்ணுடைய உதவியால் அவள் வந்து நான் அவள் வந்து எனக்கு துணி வந்து கட் பண்ணி கொடுத்தா நான் தைச்சேன். இது வெல்வெட் கிளாத்து, லாவெண்டர் கலரில் நான் வாங்கினேன். ஒரு மீட்ரு வந்து நூற்றி பத்து ரூபான்னு மூணு மீட்ரு அம்பர்லா கட்டிங்க்கு. மீதி இருக்கிற துணியில் வந்து பாப்பாவுக்கு ஒரு வெஸ்டர்ன் வியர் வந்து த தைச்சேன். ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணி சும்மா சாதாரணமாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த துணியில் தைச்சேன். நம்மளே நம் நம்மளுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் தைச்சி போட்டால் அது ஒரு சூப்பராக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஃபுல்லாகவுமே தைச்சதுக்கப்புறம் என்னுடைய சுடிதாரில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, குட்டி குட்டி பால்ஸ் வச்சு வந்து ஒர்க் பண்ணேன். லேஸ் வந்து டபுள் லேயராக கொடுத்துட்டு நெக்குக்கு வந்து குட்டி பால்ஸும், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லாகவுமே வந்து கொஞ்சம் இதோட அடுத்த சைஸ் பெரிய பால்ஸும் வந்து நான் தைச்சேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ஓவரால் லுக்கு இதுதான். ஃபுல்லாகவுமே வந்து எனக்குள்ள இதில் வச்சேன். பாப்பாவுக்கு வந்து லேஸ் மட்டும்தான் வச்சேன், பீட்ஸ் வந்து வைக்கலை. நான் கைக்கு கொஞ்சம் சின்ன பீட்ஸும் பாப்பாவுக்கு வந்து இதில் வந்து ஒரு அழகான ஒரு போவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன். ஓவரால் லுக் பாருங்கள். இதுதான் ஃபைனல் லுக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.